தே பத்ரே, நீ கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில சொல்றேன். கஷ்மலம் தே கமிஷ்யதி, உன்னோட மனசுல இருக்கிற அந்த துக்கங்கள்லாம் போயிடும். யதா முகுந்தோ பகவான் க்ஷ்மாம் தியக்த்வா ஸ்வபதம் கதஹ தத்தினா கலிராகாதஹ சர்வசாதன பாதகஹ. எப்பொழுது இந்த கிருஷ்ண பகவான் கலியுகம் ஆரம்பிக்கிற சந்தர்ப்பத்துல அந்த சிருஷ்டியினுடைய விதி பிரகாரமாக அவர் இந்த பூலோகத்திலேருந்து அவர் எதற்காக இங்க வந்து வந்தாரோ அந்த வேலையை முடிச்சுட்டு அவர் வந்து யதா முகுந்தோ பகவான் க்ஷ்மாம் தியக்த்வா இந்த பூலோகத்தை விட்டுட்டு ஸ்வபதம் கதா வைகுண்டத்துக்கு அவர் மீண்டும் திரும்பி போகிறார். அந்த நிமிஷத்துல இருந்து இந்த கலி வந்து உட்கார்ந்துட்டாமா. சர்வசாதன பாதகா, எல்லா சாதனங்களுக்கும் ஞானம், வைராக்கியம், பக்தி, தபசு, யோகம், ஆச்சாரம், அனுஷ்டானம், வேதம், எல்லா சாதனங்களுக்கும் எல்லா சாதனங்களுக்கும் உபதிரவத்தை கொடுக்கக்கூடிய இந்த கலி வந்து உட்கார்ந்து.